தாய்ப்பாலுக்கு அப்புறம் அதிக சத்துள்ள பால் பசும்பால் தான்னு ஆராய்ச்சியிலே சொல்லியிருக்காங்கய்யா. சும்மா வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
அண்ணே, எத்தனை பால் கம்பெனியில் பாலில் தண்ணியை கலந்து கலப்படம் பண்ணி அது கெடாமல் இருக்கிறதுக்கு அதில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் போட்டு 5 நாள் கழிச்சு தான் நம்ம கைக்கு வருது. பால் கறந்ததுமே நம்ம கையில் கொடுத்துட்றாங்க. இவ்வளோ ஏன் வீட்டுக்கு வந்து கொடுக்குறவங்க கூட பாலில் தண்ணி கலந்து தானே கொடுக்குறாங்க. சும்மா வக்காலத்து வாங்காதீங்கண்ணே.
இங்கே இருப்பா, மற்றவங்களாம் என்ன செய்யறாங்கன்னு எனக்கு தெரியாது. அண்ணன் ஒரு சொட்டு தண்ணி கூட கலக்காம சுத்தமான பால் தான் மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வேணும்னா என் பாலை நான் நிரூபிச்சு காட்டவா?
வாங்க பார்த்துடலாம் அதையும்.
பார்த்துருவோம். இந்த இப்போ பாருங்க, இந்த பாலை வச்சு உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காட்டுறேன்.
ஆ, என்ன ஏமாத்துறீங்களா? அங்கே மாட்டில் பாலை கறந்துட்டு இங்கே பாட்டில் உள்ள பாலை ஊற்றுறீங்க.
அட தம்பி, இவ்வளோ நேரம் நம்ம மாட்டில் கறந்தோம்ல, அந்த பாலை தான் அப்படியே ஊற்றிருக்கேன், நேரடி பசும்பால்.
ஆ சரி சரி சரி.
இப்போ நம்ம தண்ணியே கலக்காத சுத்தமான பாலை எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்மளுடைய பாலை அல்ட்ராசோனிக் மில்க் அனலைசரில் விடுவோம். தண்ணி இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் அது பார்த்து சொல்லிடும். இந்த ரிசல்ட் வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டபிள்யூங்கிறது தான் வாட்டர் கண்டென்ட். வாட்டர் 0.0, ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லைன்னு காட்டுது. பார்த்துக்கோங்க, என் பாலில் தண்ணியே கிடையாது. இப்போ தண்ணி கலந்த பாலை மிஷினில் வச்சு செக் பண்ணி காட்டுறேன். இப்போ இதை நம்ம அந்த மிஷினில் வைப்போம் இது அப்படின்னு பார்ப்போம். இந்த ரிசல்ட் வந்துருச்சு பார்த்தீங்களா? இதில் தண்ணி 21% இருக்குது அப்படின்னு காட்டுது. தண்ணி கலந்தா அதை அப்படியே காட்டிடுது. இப்போ ஒத்துக்கிறீங்களா?
ஆ சரி சரி சரி.
காலையில் 3 மணிக்கெல்லாம் பாலை கறந்து அதில் ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்காம எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல் உங்களுக்கு 6 மணிக்கெல்லாம் வீடு தேடி பால், சுத்தமான பாலை வந்து கொடுத்துட்றாங்கல்ல. இப்படி வந்து சுத்தமான பால் குடிக்கணும்னு ஆசைப்படுறவங்க 8056007417 இந்த நம்பரு, இல்லைனா 8925024362 இந்த நம்பருக்கு ஃபோனை போட்டு வாங்கிக்கோங்க.
ஆ சரிண்ணே. இப்போ நீங்கள் மிஷின் வச்சுருக்கீங்க, ஈஸியாக கண்டுபிடிச்சிங்க. நான் என்ன வீட்டில் மிஷினாக வச்சுருக்கேன்? தண்ணி கலந்த பாலா இல்லையான்னு எப்படி நான் வீட்டிலே கண்டுபிடிக்கிறது?
இப்போ வீட்லேயே தண்ணி கலந்துருக்கா இல்லையா பால்லன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு சும்மா பிளெயினாக அந்த மாதிரி ஒரு கல் இருந்தாலே நமக்கு போதும். அதை எடுத்துக்கிட்டு தண்ணியே கலக்காத சுத்தமான பசும்பாலை ஒரே ஒரு சொட்டு எடுத்து நம்ம இப்படி வைப்போம். அடுத்து தண்ணி கலந்த பசும்பாலை எடுத்து ஒரே ஒரு சொட்டு அதே மாதிரி எடுத்து வச்சு இப்போ இது ரெண்டையும் நம்ம சாய்க்கிறோம் அப்படின்னா நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி கலந்த பால் வேகமாக விறுவிறுன்னு போயிடும். என்ன காரணம்னா நம்ம தண்ணி கலக்காத பாலில் அடர்த்தி அதிகமாக இருக்கும். பொதுவாகவே பசும்பாலில் அவ்வளோ அடர்த்தி இருக்காது, எளிதாக ஜீரணமாயிரும். அதனால தான் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம்னு சொல்கிறோம். அதில் தண்ணி கலந்துச்சுன்னா எவ்வளோ அடர்த்தி கம்மியாகுது அப்படிங்கிறத பாருங்கள். இதை வீட்டிலேயே நீங்கள் பண்ணி பார்த்துக்கலாம். இந்தாங்க
ஆ சூப்பர்ண்ணே, இதை நானும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
பண்ணுங்க.
ஆமாண்ணே, எவ்வளவோ பால் இருக்குது, ஆனால் குழந்தைங்களுக்கு தாய்ப்பாலுக்கு அப்புறம் பசும்பால் கொடுக்கலாம்னு ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்களே, அது ஏண்ணே?
பசும்பாலில் அவ்வளவு சத்து இருக்குல்லையா, சும்மாவா கொடுக்க சொல்கிறாங்க? 1 லிட்டர் பசும்பாலில் 30-35 கிராம் புரோட்டீன் இருக்குங்கிறாங்க. அத்தனை விட்டமின்ஸு, மினரல்ஸு, நம்ம சொல்கிறோம்ல இந்த கால்சியம், பாஸ்பேட்னு உடம்புக்கு தேவையான சத்து பூராமே பசும்பாலில் இருக்குங்கிறாங்க. முக்கியமாக இப்போ ஒரு மதிய சாப்பாடு நீங்கள் சாப்பிட்றியப்பா, சாப்பிடும்போது முடிச்சுட்டு ஒரு கிளாஸ் பாலை குடிச்சியன்னா நீங்க 2 சாப்பாடு சாப்பிட்டதுக்கு சமமா பாத்துக்கோங்க. இவ்வளவு விஷயம் இருக்கிற சத்து இருக்கிறனாலதான் சொல்றாங்க ஆராய்ச்சி பண்ணி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம்னு.
எனக்கு இன்னொரு முக்கியமான சந்தேகம்ண்ணே, இந்த மனுஷங்களுக்கு தாய்ப்பால் மட்டுமே போதும்னு சொல்கிறாங்களே, அது என்ன கணக்கு?
சரிதானையா? தாய்ப்பால்ல அம்புட்டு விஷயம் இருக்குல்ல. ஒரு பெண் வந்து சின்ன வயசுல இருந்து அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் மூலமா அவங்க நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குறாங்க. அது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அவ்வளவு நிறையாதான் கொடுக்கும். ஆனா எல்லா குழந்தைகளுக்குமாயா தாய்ப்பால் கிடைச்சு போயிருது? எல்லா குழந்தைகளும் கிடைக்கிறது இல்லை. இந்தியாவில மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 2-2.5 கோடி பிள்ளைய பிறக்குதுன்னு சொல்றாங்க. அத்தனை பேருக்குமா கிடைக்குது? இல்ல இல்ல, அவங்களுக்கு பூராமே அந்த தாய்ப்பால் கிடைக்கிற சத்து அளவுக்கு இல்லைனாலும் பசும்பால் இருக்கிற சத்து பூரா கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம பசும்பாலை கொடுக்க சொல்றது. ஆனா இன்னைக்கு தேதிக்கு பால் நிறைய பேர் கொடுக்காம இந்த பவுடர் பாலை கொடுத்துட்றாங்க. இப்போ சீனாலலாம் பார்த்தீங்கன்னா அந்த பவுடர் பால்லே கலப்படம் பண்ணி 50,000 குழந்தைகளுக்கு மேல பாதிக்கப்பட்டுருச்சுக்கலாம். ஒரு 4 பிள்ளையே இறந்தே போயிருச்சுக்கலாம்யா. இதெல்லாம் நடக்குதுல.
என்னண்ணே குழந்தைங்க குடிக்கிற பால் பவுடரில் கூட கலப்படம் பண்ணுறாங்க?
பால் பவுடர்ல மட்டுமா? எதுலையுமே தான் கலப்படம் பண்ணக்கூடாது. ஆனா பண்றாங்க, என்ன செய்யறது? அதனாலதான் ஒரு சொட்டு தண்ணி கூட கலக்காத சுத்தமான இந்த மில்க் விஷ் பால்லாம் வேணும்னா இந்த கீழ் நம்பர்லாம் இருக்கு, அதை பார்த்து வாங்கிக்கோங்க.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
தம்பி நையாண்டி, தம்பிக்கு பால் எடுத்துட்டு வந்து கொடுங்க.
பாக்கெட்டா பாட்டிலாண்ணே?
ரெண்டே எடுத்துட்டு வாயா. நம்ம பையன் தான் அருமையா வேலை பாப்புல, தெரியுதா?
ஆ பார்த்தாலே தெரியுது.
பாத்தியெல்லாம் உருட்டுன்னு வந்துட்டாரு. இந்தாங்க, இது மில்க் விஷ் பாட்டிலு, இது லிக்விட் ஐவரி பாக்கெட் பால்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே, வரேண்ணே.
ரைட்.
பாதி புள்ள பொறக்குதப்பா பசும்பால தாய்ப்பால நம்பி.